விளக்கமாக செய்து காண்பிப்பார்கள். அதை பார்த்துவிட்டு நீங்களும் வீட்டில்
இப்போ இந்த கூழ் பதம் வந்துருச்சு. இதை நம்ம இந்த மோல்டில் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எடுத்துட்டு ஒரு 45 நாள் அப்படியே நல்லா காய வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம சருமம் பொலிவாக இருக்கும். எந்த விதமான தோல் பிரச்சனைகளும் வராது. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடணும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, திருநீறு சோப்பு விபூதி, திருநீரில் சோப்பு நாம் வீட்டில் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திருமதி சுதா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக செய்து காண்பிப்பார்கள். அதை பார்த்துவிட்டு நீங்களும் வீட்டில் தேங்காய் எண்ணெய் மூலமாக ஒரிஜினல் சோப்பு தயாரிக்கும் பொழுது விபூதியை கலந்து, அதாவது திருநீரை கலந்து திருநீர் சோப்பு செஞ்சு பயன்பெறுங்கள். வாங்க இப்போ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் சுதா. நான் உடுமலையில் வசிச்சிட்ருக்கேன். நான் இங்கே தேங்காய் எண்ணெயில் செய்கிற 18 வகையான மூலிகை சோப் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் வந்து சல்ஃபர் இல்லாத சுத்தமான தேங்காய் எண்ணெய். யூஸ் பண்ணுற மற்ற பொருட்களும் இயற்கையான பொருட்கள். அதை யூஸ் பண்ணி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்கிற சோப் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம சருமம் பொலிவாக இருக்கும். எந்த விதமான தோல் பிரச்சனைகளும் வராது. இப்போது திருநீர் சோப் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர், தண்ணீர் 1/4 லிட்டர், திருநீர் 100 கிராம், காஸ்டிக் சோடா 125 கிராம். திருநீர் சோப் எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். சோப் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் க்ளவுஸ், இந்த மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கணும். காஸ்டிக் சோடா கையில் பட்டுச்சுன்னா புண்ணாயிரும். அதுக்கப்புறம் நம்ம சோப்பு செய்யறதுக்கு சில்வர் பாத்திரம் மட்டுமே யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது சோப் செய்யறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த சில்வர் பாத்திரம் எடுத்துட்டு தண்ணி 1/4 லிட்டர் ஊற்றிக்கிறோம். பின்ன இதில் நம்ம 125 கிராம் காஸ்டிக் சோடாவை ஆட் பண்ணிக்கிறோம். எப்பவுமே தண்ணிக்குள்ளே தான் காஸ்டிக் சோடா போடணும். காஸ்டிக் சோடா போட்டுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, அது வந்து பொங்கி வந்துடும். அது கொஞ்சம் நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடணும்.
இதை தனியாக எடுத்து வச்சிடுறோம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் எண்ணெய், இந்த 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயை இதில் ஊற்றிக்கிறோம். இது சல்ஃபர் கலக்காத சுத்தமான தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 100 கிராம் திருநீரை கலந்துக்கிறோம். கலந்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம. இதுவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதையும் தனியாக எடுத்து வச்சிடறோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். இந்த காஸ்டிக் சோடா ஹீட் கொஞ்சம் குறையிற அளவுக்கு விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடியும் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடறோம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா காஸ்டிக் சோடா கொஞ்சம் ஆறணும் இந்த தண்ணி, இல்லைன்னா சீக்கிரம் கட்டி ஆயிரும். அதுக்காக வேண்டி 5 நிமிஷம் எடுத்துக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறோம். இந்த காஸ்டிக் சோடா தண்ணியை நம்ம தேங்காய் எண்ணெயில் திருநீர் கலந்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது கூட ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு கூழ் பதம் வர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது நல்லா மிக்ஸ் ஆகிடணும், கூழ் பதம் வந்துடணும். இல்லை அப்படின்னா தனியாக பிரிஞ்சு நிற்கும். கம்ப்ளீட் அந்த சோப்பாக கிடைக்காம கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியும் பிரிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த கூழ் பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கூழ் பதம் வந்துருச்சு. இதை நம்ம இந்த மோல்டுல ஊற்றிக்கலாம். இந்த மோல்டு வந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு யூஸ்க்கு பண்ணும்போது பேப்பர் கப் அந்த மாதிரி இதில் நீங்கள் ஊற்றி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஊற்றி வச்சுட்டு ஒரு 8 ஹவர்ஸ் கழிச்சு நம்ம இந்த சோப்புலேருந்து, இந்த மோல்டுலேருந்து சோப்பை வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு 45 நாள் அப்படியே நல்லா காய வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது 8 மணி நேரம் முடிஞ்சுது. நம்ம இப்போ இந்த சோப்பை வெளியில் எடுக்கிறோம். எடுத்துட்டு இதை ஒரு 45 நாள் நம்ம வந்து நிழல்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ இந்த காஸ்டிக் சோடாவோட பவர் போயிடும். அப்போ நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. காய வைக்காம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ திருநீர் சோப் ரெடி ஆயிடுச்சு. திருநீர் சோப் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது தோலில் இருக்கிற எண்ணெய் பசையை சுத்தமாக நீக்கிடுது. பின்ன விஷப்பூச்சிக்கடி, பூச்சிக்கடியினால் வரக்கூடிய ஸ்கின் அலர்ஜிக்கு இது நல்ல மருந்தாக இருக்குது. குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணலாம். சோப்பு செய்ய முடிஞ்சவங்க வீட்டில் செஞ்சு யூஸ் பண்ணுங்க. முடியாதவங்க aammii tharcharbu santhaiயில் இந்த சோப்பு கிடைக்கும், வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த திரு healer baskar ஐயா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, திருநீறு சோப்பு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. எனவே வீட்டில் செய்து நீங்கள் பயன்பெறுங்கள். ஒருவேளை இந்த சோப்பு எனக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா aammii tharcharbu santhaiயில் இந்த திருநீறு சோப்பு கிடைக்கும். இந்த சோப்பு வேணும்னா ஆன்லைன் மூலமாக aammii.comல நீங்கள் ஆன்லைன் மூலமாக திருநீறு சோப்பு வாங்கிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் செய்ய தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு திருநீறு சோப்பு வாங்கி பயன்பெறுங்கள். இந்த திருநீறு சோப்பை நீங்கள் எப்படி செய்வதென்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்த உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திருமதி சுதா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இப்படிக்கு healer baskar.